பள்ளி பருவத்திலே நான் படிக்க வழி இல்லையே,
ஆ. ம்.
சுற்றி திரிகையிலே என்னை அடக்கவும் ஆள் இல்லையே,
ஆள் இல்லையே.
சாஸ்திரம் நான் படிக்க சந்தர்ப்பம் எனக்கு இல்லையே, உன் சன்னதி வந்தடைய நல்ல பாதை தெரியலை,
ம். ம். ம்.
ஆடு கடிக்கும் மரம் அத்தனையும் மட்டையம்மா,
ம்.
பட்டு தெரிந்து கொண்டேன் உன் பாதை புரிந்து கொண்டேன், என்னை தாய் தூக்கி வளர்க்காமல் நீ தூக்கி வளர்த்தாயேன்னு தான் வரி இருந்தது.
ம். ம். ம்.
அம்மாவே என்ன சொல்லுவாங்க, தாய் தந்தை குரு தெய்வம்.
தெய்வம். ம்.
அதனால தாய்க்கு தான் முதலிடம்.
கரெக்ட்.
அப்ப நான் பாடும்போது என்ன பண்ணுவேன், என்னை தாய் தூக்கி வளர்த்தாலும் நீயும் தூக்கி வளர்த்தாயே, நீ என்ன சிறு பிள்ளையாம்மா, அம்மம்மா உன் திருக்கோவிலிலே ஆயிரம் சொல்லத்தான் ஓடி வந்தேன், அம்மம்மா உன் முகம் பார்க்கையிலே எல்லாமே சொல்லத்தான் நான் மறந்தேன் அம்மா, என் மனம் தெரியாதா அம்மம்மா, என் நிலை புரியாதா, நான் சொல்ல நீ என்ன சிறு பிள்ளையா.
ம். வளர்த்தாய். <laughs> ம்.